Hello friends, welcome to Rithik family. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rithik family சேனல் மானிட்டைசேஷன் ஆச்சா ஆகலையா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Rithik family. Rithik ஃபேமிலியில் வந்து நான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்னோட முதல் மாத யூடியூப் வருமானம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து ரித்திக் ஃபேமிலி சேனல் மானிட்டேஷனே ஆகாமல் இருந்தது. கூடிய சீக்கிரம் நான் மானிட்டேஷன் பண்ணி என்னோட முதல் மாத சம்பள வீடியோ நான் உண்மையாகவே போடுவேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போது அதோட முதல் ஸ்டெப்பாக நம்மளோட சேனல் மானிட்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சு. மானிட்டைஸ் ஆகி ஒன் மந்த் ஆக போகுது. அப்புறம் வந்து நான் வந்து பின் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னும் பின் வந்து வரலை. பின் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் என் கைக்கு இன்னும் கிடைக்கல. அதனால் நான் வந்து திருப்பி பின் அப்ளை பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த பின்னும் நமக்கு ரிசீவ் ஆகிரும். சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட ரித்திக் ஃபேமிலி சேனல்லேருந்து முதல் மாத சம்பள வீடியோ மிக விரைவில் வரும். அதற்கான முதல் ஸ்டெப்பு வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நானும் முதல் மாத சம்பளம் வாங்கி வீடியோ போடுவேன். ரித்திக் ஃபேமிலி சேனல் இப்போது நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து ரித்திக் ஃபேமிலி சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சீக்கிரமாக ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணுன்றது தான் என்னோடய டார்கெட்டு. கண்டிப்பாக நான் அதையுமே அச்சீவ் பண்ணிடுவேன். எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரித்திக் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.